எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்துட்டு நேற்று எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேங்க. அங்கேருந்து மருதாணி தழை பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. இது வந்துட்டு அங்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு அவங்க செடியில். நான் எனக்கு தேவையான அளவு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு இதை வந்துட்டு வீட்டில் வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த அரைக்கும் போதே அந்த சாயம் கையில் ஒட்டிக்கும், என்ன பண்ணலான்னு யோசித்தோம். அப்புறம் மெடிக்கல் ஷாப்க்கு அனுப்பி எங்கள் குடும்பத் தலைவர்கிட்ட ரெண்டு பேர் க்ளோவ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேங்க. அப்புறம் அந்த க்ளவுஸை போட்டுட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன் அம்மியில். ஏன்னா அந்த சாயம் ஃபுல்லாக கையில் ஒட்டிக்கிடுச்சுன்னா அரைக்கும் போதே அப்புறம் நம்ம மருதாணி வச்சா சரியாக தெரியாது இல்லைங்களா? அதனால் வாங்கிட்டு வந்து க்ளோவ் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. மருதாணியை வந்துட்டு இதோட இந்த கொட்டை பாக்கும் கொஞ்சம் புளியும் வச்சு அரைக்க ஆரம்பிச்சேங்க. ஒரு காலத்தில் இந்த மருதாணி அரைக்க நாங்கள்லாம் கிணத்து கிணத்தடியாக சுற்றிட்டு இருப்போங்க. ஏன்னா யார் வீட்டு அம்மியிலையும் அரைக்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, எங்களை விரட்டி விடுவாங்க பாருங்கள், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம். அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா இந்த அம்மிக்கல் இருக்கிறதே எனக்கு பெரிய விஷயம், சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த மருதாணி அரைக்க நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். எடுத்து வீடு வீடாக சுற்றுவோம், யார் வீட்லையும் சேர்க்க மாட்டாங்க எங்களை. அப்புறம் நான் வந்து கிணத்தடியில் தாங்க அரைப்போம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு அம்மியிலே அரைச்சாச்சு. அரைச்சிட்டு கையில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளவ் மேலேயே நல்ல சாயம் பிடிச்சிருக்குங்க, செவந்துருச்சு. இது நம்ம கையில் ஒட்டிடுறத நம்ம எப்படி மருதாணி வைக்க முடியும் பாருங்கள். அதனால் வச்சுட்டு ஒரு வழியாக அரைச்சி முடிச்சுட்டு அம்மியை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதோடு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் இல்லை பூண்டு ஏதாவது போட்டு அரைச்சோம்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுங்க. அம்மியில் சுத்தமாகவே இருக்கும் அம்மி. நாங்கள் அரைச்சி முடிச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கும்போது மருதாணி வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டோங்க. எதை அரைச்சி வச்சுட்டு எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு மருதாணி வந்து ஸ்கூலில் வந்து ரெஸ்ட்ரிக்டட் தாங்க, மருதாணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் ஆசை யாரை விட்டது, வச்சு பார்ப்போம்னு வச்சாச்சு. எனக்கும் டியூட்டியில் மருதாணி வச்சா ஃபைனுங்க. அதையும் மீறி நான் தைரியமாக மருதாணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். என் கைக்கு என் பிள்ளைங்களாம் அழகாக வச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கைக்கும் அவங்கவுங்க அழகழகாக வச்சுக்கிட்டாங்கங்க. நம்ம அந்த கோன் வைப்போம் இல்லைங்களா, அதை விட இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரொம்ப நாளைக்கு சீக்கிரம் சாயம் போகாமல் நமக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் கூட இருக்குங்க. அந்த அது வச்சோம்னா கோன் வச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளே நம்ம பார்க்குற வேலைக்கெல்லாம் தண்ணியில் அடிக்கடி நம்ம க வாஷ் பண்ண வாஷ் பண்ண பாத்திரம் விளக்குற துணி துவைக்கன்னு சீக்கிரமாக போயிடும். இது வந்து நம்ம என்ன வேலை பார்த்தாலும் கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் ஆசைப்பட்டு இதை வச்சுக்கிட்டோங்க. எங்கள் வீட்டில் இது ஒரு திருவிழா, Mehandi திருவிழா மாதிரியே போயிடுச்சு. வீட்டில் நைட்டெல்லாம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் இந்த மருதாணி அரட்டை அடிச்சுட்டு பிள்ளைங்களாம் சேர்ந்து வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டாங்க. எல்லோரும் ஒரே டிசைன் வச்சு வைக்க ஆரம்பிச்சேங்க. இது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த கிளாசிக்கல் டான்ஸர் வைப்பாங்க இல்லைங்களா, அது அந்த டிசைன் தாங்க வச்சோம். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அழகாக கீழே பேப்பர்லாம் போட்டுட்டு ரிலாக்ஸாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் கைக்கு என் பிள்ளைங்களாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு கையை பிடிச்சிட்டு எனக்கு ஒரே சந்தோஷம் பாருங்கள். வச்சுட்டு ஜாலியாக இருந்ததுங்க. வச்சுட்டு காலையில் நாங்கள் எல்லோரும் கையில் ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தோம். அதுக்குள்ளே எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் கிளம்பி டியூட்டிக்கு வந்துட்டேங்க. யாரும் எந்திரிக்கல, சண்டேங்கிறதுனால தூங்குறாங்க. நான் கிளம்பி வந்துட்டேங்க. ஈவினிங் தாங்க போயிட்டு எல்லார் கையும் ஒன்றா வச்சு நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணுங்க. இது நல்லாவே இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் மருதாணிலாம் கிடச்சதுன்னா அரைச்சி வைங்க. ரொம்ப இயற்கையானது, உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க.